ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். எப்பயும் போல் நிலைவாசல்லேருந்து மங்களகரமாக ஆரம்பிப்போம். நிலைவாசலில் எப்பயுமே மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி மாக்கோலம் போட்டுறணும். முடிஞ்ச அளவு சின்ன கோலமாக, எனக்கே கோலம் போட தெரியாது, சின்ன கோலமாக போட்டுக்கலாம். அம்மாவை போட சொன்னால் அம்மா நான் வீடியோ எடுக்கிறக்குள்ளேயுமே போட்டு முடிச்சிருவாங்க. அதனால் நானே பண்ணிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அம்மா சூப்பராக கோலம் போடுவாங்க. ஆனால் என்ன வீடியோதே எடுக்க முடியாது. பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலை சொன்னோம் அப்படின்னா கடகடன்னு முடிச்சிருவாங்க. நான் வீடியோ எடுக்கிறக்குள்ளேயுமே ஸ்டார்ட் பண்ணுறக்குள்ளேயுமே அவங்க வேலையை முடிச்சிருவாங்க. அதனால் நானே பார்த்துக்கிறேம்மா அப்படின்றவேன். எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பூ வாங்க மறந்துட்டேன். அதனால் வீட்டில் இருந்த செம்பருத்தி வச்சுக்கிட்டேன். எல்லா சுவாமி படத்துக்குமே செம்பருத்தியும் நந்தியாவட்டம் பூ இருந்துச்சு உருளிக்கு போடுறதுக்கு, அதனால் நந்தியாவட்டம் பூ போட்டுக்கிட்டேன். அப்புறம் நி நித்திய கல்யாணி அந்த பூ இருந்துச்சு. ஆனால் அம்மா வந்து அதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம்னு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அதுதான் போடலாம்னு இருந்தேன். இல்லை இல்லை வேண்டாம், இந்த பூவே வச்சுக்க அப்படின்ட்டாங்க. அப்படியே மாவு வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நானுமே ஆட்டுவேன், இருந்தாலும் அம்மா மேலே கொஞ்சம் போகாமல் மாவு எப்போ போனாலுமே நல்லா இட்லி ஊற்றினோம் அப்படின்னா சாஃப்டாகவே இருக்கும். என்னது கூட கொஞ்சம் கொஞ்சம் மக்கர் பண்ணும். ஆனால் அம்மா மாவாட்டினாங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து குஷ்பு இட்லி தாங்க எங்கள் வீட்டில் சூப்பராக இருக்கும். ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி. அதுக்கு வந்து எப்பயும் போல் தக்காளி சட்னி. எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னியாக வேண்டவே வேணான்னு எல்லாருமே ஓடுவாங்க. கார சட்னி எப்படி வச்சாலும் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. மட்டன் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ரத்தம் குடல் மூணுமே வாங்கியிருந்தாங்க. ஏன்னா ரெண்டு மூணு வாரமாகவே சிக்கன் மட்டன் சேர்க்கலை, இந்த வாரம் போட்டே ஆகணுன்ட்டாங்க. நான் ஆடி பதினெட்டு முடியட்டும்னாலும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஆடி பதினெட்டுக்கும் நீ சமைக்க மாட்டே அப்படின்ட்டாங்க. மசாலா எப்பயும் போல் வறுத்து அரைச்சதே நம்ம போடுவோம். வறுத்து ஒரு பக்கம் அரைச்சி வச்சுட்டு இந்த பக்கம் குடலை வந்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு கொதி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு கழுவு நல்லா கழுவிடணும். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை இருக்காது, குடலோட ஸ்மெல்லும் வராது. அப்புறம் எப்பயும் போல் மட்டன் குழம்பு நம்ம அடிக்கடி வைக்கிறது மட்டன் தான். எப்போயாவது ஒரு கதை சிக்கன் வைப்போம். எண்ணெய், கடுகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் முழுசாகவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். என்னோடய ரெசிபிக்கு ஃபுல்லாகவே வந்து சின்ன வெங்காயமே. நேற்று ஒரு கிலோ வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு கிலோவுமே ஏன் சின்ன பையன் உரித்து தள்ளிட்டான். நிஜமாகவே எப்பயும் ஹெல்ப்புக்கெல்லாம் வரவே மாட்டேன்ட்டான். ஆனால் நேற்று வந்து சின்ன பையன் ஒரு கிலோ சின்ன வெங்காயம் உரித்து கொடுத்தான். ரொம்ப ஹாப்பின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிச்சன் வாடா அப்படின்னா வரவே மாட்டான். ஆனால் நேற்று வந்து நான் ஹெல்ப் பண்ணட்டுமான்னு அவனே கேட்டு பண்ணியான்னு வச்சுக்கோங்க. அதேமாதிரி என்னோடய பெரிய பையன் கிச்சன் பக்கமே வரமாட்டேன். ஆனால் வந்து கிச்சனில் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பியான். நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேன். என்னவாது பேசிக்கிட்டே இருப்பியான், அம்மா அதுமா இதுமான்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஸ்மெல் போக வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கிடுவோம். வறுத்து அரைச்ச மசாலா, காரத்துக்கு ஏற்ற தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயுமே சேர்த்துருக்கேன். மட்டன் வந்து எப்பயும் போல் பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். பாதி குழம்புக்கு எடுத்துகிட்டு பாதி வந்து மட்டன் பிரியாணிக்கு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் மசாலாவும் உப்பும் சேர்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் பெரட்டிட்டு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அந்த கறியில் வந்து உப்பு காரம்லாம் பிடிக்கும். நான் எப்பயுமே இப்படி தான் ட்ரை பண்ணுவேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா மசாலாவில் மிக்ஸ் ஆயிடணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா குழம்பு கொஞ்சம் சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி குக்கரில் வைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு நாளாவது குக்கரில் வைக்காமல் மண்சட்டி இல்லைனாலும் பாத்திரத்தில் கூட வேக வச்சு வைங்க. அந்த டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் பிடிச்சிருந்தா. அதே மாதிரி குடல் வாங்கையில் கொஞ்சம் பெரிய குடலாக இருந்தால் அந்த மேல் தோலெல்லாம் நான் போன வாரம் காமிச்சிருப்பேன், அந்த தோலெல்லாம் சுரண்டி எடுத்துடணும். எடுத்துட்டோம்னாலும் கசப்புத்தன்மை இருக்காது. ஒரு சில ஆடுகள் வந்து வேப்பந்தழை சாப்பிடும். அப்போ வந்து அந்த குடல் வந்து கசந்து கிடக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட வராது. நிறைய பேர் குடல் பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக குடல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மாதத்தில் ஒரு தடவையாவது சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லது. நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த குடல் வந்து சுடுதண்ணியில் போட்டோம்னா விரைச்சிரும். அதே மாதிரி குடல் க்ளீன் பண்ணுறதும் ஈஸி தான் ரொம்பவே. எனக்கு வந்து குடலை கட் பண்ணியே கொடுத்துருவாங்க. பொள்ளாச்சியில் நாங்கள் வாங்குகிற இடத்துல கட் பண்ணியே கொடுத்துருவாங்க. இதை மறுபடியும் குக்கரில் வேக போடுறேன். நான் சட்டியில் தான் வைப்பேன். இப்போ டைம் இல்லை, அதனால் வந்து பசி பசின்றனால குக்கரில் போட்டுட்டேன். ஒரு மூணு விசில் விட்டால் போதும் குடலுக்கு. இந்த பக்கம் பிரியாணியும் ரெடி பண்ணிக்கிடுவோம். நான் எல்லா இதுக்குமே இப்போ கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கறனால நல்லெண்ணெயை கொஞ்சம் குறைச்சிட்டு கடலெண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து நல்லெண்ணெய் குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நல்லெண்ணெயை குறைச்சிட்டு மழை காலத்தில் வந்து கடலெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஹீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்கிறது தானே, அதை நம்ம ஏற்றுக்கிட்டுதே ஆகணும். ஏதோ ஒரு நன்மைக்குதே அவங்க சொல்லுவாங்கன்னு அர்த்தம். இந்த பக்கம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பிரியாணிக்கும் வதங்கிக்கிட்டு இருக்குது. பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இப்போ நல்லா வதங்கட்டும். தனி மிளகாய் தூளும் இதிலேயே சேர்த்துருவோம். அப்போ வந்து அந்த பிரியாணிக்கு கலர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கட்டும். பச்சை ஸ்மெல் போக வதங்கவும் ஒரு ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் மறந்துட்டேன். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி சேர்த்துக்கிருவோம். நான் அரைச்செல்லாம் வச்சுருந்தேன். ஆக்சுவலாக வந்து பசங்க பசிக்குது பசிக்குதுன்னு பறக்கவும் போட மறந்துட்டேன் அவசர அவசரமாக செய்கிறனால. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும். எப்பயுமே பிரியாணி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருப்பேன். பிரியாணி மசாலாவும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிருவோம். இப்போ உரையே ஊற்றுறதில்ல, ஏன்னா மழை முடியும் தொட்டிக்கு வேண்டான்னு சொல்லிட்டு தேவைக்கு கடையில் வாங்கிக்கிறது. அப்புறம் பப்பி குட்டிக்கு தயிர் சாதம் தானே கொடுக்குறோம், அவங்களுக்காண்டி கடையில் வாங்கிக்கிறது. வேக வச்சுருக்க மட்டனையும் சேர்த்துக்கிருவோம். பிரியாணி மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ இதுவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். ஏற்கனவே நம்ம மட்டன் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். சீரக சம்பா ரைஸு ரெண்டு டம்ளர் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் இருக்கும் ஊற வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரைந்தேன் தண்ணி ஊற்றுறேன், நிறைய ஊற்றலை. ஏன்னா மட்டன் வந்து நம்ம வேக வச்சுருக்கனால அதிகமாக கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. சாதத்தோடு வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணியை நல்லா ஒட்டை இருத்துட்டு சேர்த்துக்கிறலாம். உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. போன டைம் வந்து நம்ம குக்கரில் வச்சுருந்தோம் பிரியாணி, மூடி போடாமல் குக்கர் கனமாக இருக்கனால அதில் ரெண்டு டம்ளர் வச்சுருந்தேன். சரி அதிலையே வச்சுக்கிட்டு நம்ம எப்பயும் போலவே மண்சட்டிலே வச்சு பார்த்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலு. தம் போடுறதுக்குமே நம்ம வந்து கீழே தோசைக்கல்லில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த மண்சட்டி நல்லா கனமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டேன். அடுத்து வந்து நெய்யும் சேர்த்துக்கிட்டு இதில் உப்பு காரம் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல போட்டாதே கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கட்டும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். அந்த பக்கம் வந்து ஒயிட் ரைஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஒயிட் ரைஸு ரத்த பொரியல் எங்கள் மாமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரத்த பொரியல் மட்டும் வைக்கிறது நிஜமாவே பிடிக்காது. அதை போட்டு கையில் கசக்கிறதுலையே ஒரு மாதிரி ஆயிரும். ஆனால் வச்சு கொடுத்தா லைட்டாக சாப்பிடுவேன். இப்போ இந்த பக்கம் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிருச்சு. ஒரு வாழை இலை போட்டு மூடி வச்சுருவோம், ஒரு வெயிட்டு தூக்கி வச்சு. ஏன்னா மண்சட்டின்றனால ஹீட்டு நல்லாவே இறங்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். அதாவது சிம்மில் வச்சுருக்கேன், சின்ன அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுட்டேன். வச்சு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா மண்சட்டியோட கனமும் கூடுதலாக இருக்கனால இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது ரெடி.
சூப்பராக நல்லா பொழு பொழுன்னு வந்துருந்துச்சு. எங்கள் வீட்டில் குழஞ்சா பிடிக்காதுன்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். பிரியாணி அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது சீரக சம்பா ரைஸாக இருந்தாலும் சரி, பாத் பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி.
கேட்குதா?
இந்த பக்கம் குடலை வந்து வதக்கிக்கிறோம்.
கேட்குதா?
இன்றைக்கி வந்து குடலில் ஒரு சொதப்பல் பண்ணியிருந்தேன். எப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, ஏற்கனவே வெங்காயம் வந்து நான் பிரியாணிக்கும் சேர்த்து உரித்து கொடுத்தனால அதை அடிக்காமல் அப்படியே வச்சுட்டேன். அதை வந்து மறுபடியும் சரி வேண்டாம் நறுக்குன்னு அதை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் போடலாம்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. ஆனால் என் சின்ன பையன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான். இன்றைக்கி ஏன் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு. சின்ன வெங்காயம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா அது இனிப்புத்தன்மை கொடுக்கும். அந்த மாதிரி குடல் வறுவலை மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டேன். ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி குடல் வறுவல் போட்டிருப்பேன். செம்ம டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்தளவுக்கு நேற்று வச்சது வந்து ஞாயிற்றுக்கிழமை வச்சது கொஞ்சம் சொதப்பல் மாதிரி ஆயிடுச்சு. பிரியாணி நல்லா இருந்துச்சு, குழம்பு நல்லா இருந்துச்சு, ஏதோ ஒன்று சொதப்புல்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஐட்டம் நிறைய பண்ணாலே கண்டிப்பாக சொதப்பல் வந்துடுது. அதோட நான் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும்னு நினைப்பேன். ஆனால் பசங்க வந்து காலையில் சாப்பிடவே மாட்டாங்க.
மேலே காரம் பத்தாதுன்னு இருந்துச்சுன்னா அப்பப்போ.
என்ன நம்ம டிஃபன் பண்ணி கொடுத்தாலும் அன்றைக்கி வந்து சண்டே அன்னைக்கு பிரியாணியும் கறியும் வச்சு சாப்பிட்டாதே அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கிச்சனில் வந்து ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரெடியா ரெடியா ரெடியான்னு சொல்லி. இப்போ குடல் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் ஒயிட் ரைஸும் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பிரியாணியை பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இலையெல்லாம் நல்லா அப்படியே வாடிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த இலையோட வாசமும் செம்மையாக இருந்துச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். எங்கள் மாமா செஞ்ச ரத்த பொரியல், ரைத்தா, குடல் வறுவல், மட்டன் குழம்பு. மட்டன் குழம்புனாலே கத்திரிக்காய் போட்டுதே வைக்கணும். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்பவே பிடிக்கும். கத்திரிக்காய்னா இவருக்கு ரொம்ப உசுருன்னு கூட சொல்லலாம். மட்டன் பிரியாணி மண்சட்டியில் தம் போட்டு செஞ்ச மட்டன் பிரியாணி வேறு லெவல். தயிர், ரசம், ஒயிட் ரைஸ், அவ்வளோதாங்க நம்ம வீட்டு சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.